Hello friends, back to Bhavani lifestyle. வாங்கலாம் கொஞ்சம். இவங்களுக்கு என்னாச்சு, இவருக்கு என்னாச்சு, இவருக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம் கொஞ்சம். எல்லாரையும் நல்லா விசாரிக்கிற மாதிரி இவங்களையும் இன்னும் கொஞ்சம் நல்லா விசாரிக்கலாம். ஓடி வாங்கோ. நல்லா பெரிய ஒரு ஃபேனு. இந்த ஒரு ஃபேன் ஓடினாலே ஒரு குடும்பத்துக்காரங்களே காற்று வாங்கிட்டு போயிடலாம். இதை சுற்றி சுற்றி பார்த்தாலும் அது ஓப்பன் பண்ணாதான் என்ன சொல்யூஷன் தெரியும். இப்போ இங்கே ஓப்பன் பண்ணியாச்சு. பயங்கரமான மிஷின்லாம் இருக்கும்ல. குட்டி குட்டி சின்ன சின்ன ஃபேனை பார்த்துட்டு பெருசாக பார்த்தோன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மற்ற ஃபேனோட இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃபிட்டிங், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பொருள்லாம் கொடுத்துருக்க மாதிரி இருக்குது. கஸ்டமர் சொல்கிறாரு, நவளவே மாட்டேங்குது. இது வந்து நிற்க நிற்க வந்து இப்படி ஒரு பிள்ளைங்க சேட்டை பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபேனு கீழே விழுந்தனால இவ்வளோ வளைஞ்சி போச்சு. அவ்வளோ ஸ்ட்ரக்காகி நிற்கிது, ஓடவே மாட்டேன்னு சொல்லுது. ரொம்ப அண்ணா சின்ன கையில் ஆயுதத்தை எடுத்தா ஆயுதம் எடுத்த ஆயுதம் கீழே வைக்க மாட்டார். ஓட வைக்காம மூச்சையை விட மாட்டார். எவ்வளோ பெரிய பெரிய பொருளெல்லாம் நான் ஓட வச்சுட்டேன், நீ என்ன பெரிய பருப்பான்னு கேட்காரு. இவர் சொல்கிறார், நான் பெரிய பருப்பு தான், முடிஞ்சால் என்னை விரட்டி காமி. இதுக்கு நான் ஃபுல் வீடியோ நாளைக்கு பெரிய வீடியோ போடுறேன், பார்த்து.